மனிதர்களுடைய பார்வையிலேருந்து தான் அதை பார்க்குறோம், right? It's human centric or nature centric? அது எப்படி இருக்கணும்? அது நேச்சர் சென்ட்ரிக்காக இருக்கணுமா, ஹியூமன் சென்ட்ரிக்காக இருக்கணுமா? Nature centric. எனக்கு காதில் சரியா வேலை. Nature centric, okay. ஆனால் அது வந்து என்னவா இருக்கு? ஹியூமன் சென்ட்ரிக்காக இருக்கு. ஹியூமன் சென்ட்ரிக்ல வந்து மேன் சென்ட்ரிக்கா இருக்கா, உமன் சென்ட்ரிக்கா இருக்கா? ஆ, மேன் சென்ட்ரிக். யாராவது சொல்றீங்களா உமன் சென்ட்ரிக்கா இருக்கா? இல்லை, ஓகேவா? இல்லை, மேன் சென்ட்ரிக்கா இருக்கு. ஸோ அப்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து இன்னைக்கு ஒரு வாழ்க்கையோடைய இந்த சூழலுக்கும் நமக்கும் மனுஷர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு விஷயத்த சொல்கிறேன். அது நம்மளுடைய ஒரு மந்திரம் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். இயற்கை மனிதனின் தேவைக்கு அனைத்தையும் தரும், ஆனால் அவனது பேராசைக்கு அதனிடம் ஒன்றுமே இல்லை. Nature will give everything for man's need, human's need, but not for its greed. Not for its greed. ஆசைக்கும் தேவைக்கும் ஆசைக்கும் சின்ன நூலிழை தான் வித்தியாசம். சின்ன நூலிழை தான் வித்தியாசம். ஆசைக்கும் பேராசைக்கும் சின்ன நூலிழை தான் வித்தியாசம். நூலிழைனா புரியுதா? வேஃபர் தின் மார்ஜின். இதுல எது ஆசை, எது பேராசை, எது தேவை அப்படின்றத பிரிச்சு பார்க்கறதுல தான் நம்மளோட ஃபியூச்சர் இருக்கு. எல்லாமே வந்து ஓவர்லாப் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த மலை, இந்த மரம், இந்த காடு, இந்த நீர், இது எல்லாமே வந்து நமக்கு மனிதர்களுக்கு சொந்தமானது அல்ல. இது நம்மளுடைய தாத்தா பாட்டி கிட்டேருந்து கிடைச்ச சொத்து அல்ல. நம்ம இஷ்டத்துக்கு வரட்டுத்தனமாக பயன்படுத்த, நம்ம எதிர்கால தலைமுறைக்கு வட்டியும் முதலுமாக கொடுக்க வேண்டிய ஒரு கடன். அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி நமக்கு இருக்கணும். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இந்த சூழல்ல ஏதோ ஒரு உயிரினத்தினுடைய அழிவினுடைய தொடக்கம் இந்த நொடி பொழுது நடந்திருக்கு. ஏதோ ஒரு உயிரின அழிஞ்சு போகக்கூடிய சூழலுக்கும் வந்திருக்கு. This is because of beastly intervention of humans. இன்னைக்கு வந்து நம்ம 2015க்கு பிறகு தான் வந்து இந்த என்விரான்மெண்டல் அவேர்னஸ்லாம் இன்னும் வந்து வேகப்படுறது. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஆனால் வந்து நேரடியாக ஒரு சென்னை மாதிரியான ஒரு அர்பன் ஸ்பேஸில் வரும்போது தான் எல்லாருமே வந்து பேசுகிறோம். ஸ்கூல்ஸில் இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ்லாம் அதுக்கப்புறமா வேகப்படுறது. இப்போ வயநாடு வேற பார்த்தோம். இதெல்லாம் எதனால, ஏன் காரணம்? அது வந்து நேச்சுரல் டிசாஸ்டர் இல்லை, அது it's a man made disasters. அது நம்ம தெளிவாக இருக்கணும். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன். இந்த நிகழ்வு வந்து நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். I thank ரொம்ப இல்லை இதை இனிஷியேட் பண்ண இந்த தாட்ஃபுல்லான இந்த இனிஷியேட்டிவ்க்கு I thank each and every one. இதை வந்து திருப்பி ஒரு இன்னொரு நிகழ்வாக நம்ம மாற்றிடக்கூடாது. ஸோ லைக் இந்த லூப்பை வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி இல்லைன்னா will be like அதே மாதிரி தான் அந்த ஒரு திருப்பி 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 அதுக்குள்ளே நம்ம சிலந்தி வலை மாதிரி சிக்கின்னு இருப்போம். So it's alarming. So yes, அந்த அடிப்படையில் எந்த உயிரினமும் இல்லாமல் மனிதனால் இந்த பூமியில் வாழ முடியாது. மனிதன் மட்டும் இல்லைன்னா எல்லா உயிரினமும் இந்த பூமியில வாழ எப்படி வாழ முடியும்? சந்தோஷமா வாழ முடியும். நன்றி.